ஆராய்ந்து பாட அடியேன் சொல் தமிழ்க்குதவி நாராயணர் பாதம் நாவினில். பாண்டவர் தமக்காய் தோன்றி பகைதனை முடித்து மாயோன் பீந்திய கலியன் வந்த விளசத்தால் கையிலேகி சார்ந்தவர் தமக்காய் இந்த தரணியில் வந்த நியாயம் ஆண்டவர் அருளி செய்ய அம்மானை எழுதலுற்றேன். சிவமே சிவமே சிவமணியே தெய்வ முதலே சிதம்பரமே தவமே தவமே தவ கொழுந்தே தாண்டவ சங்கார தமியே எங்களுடன் பவமே பவமே பல நாளும் செய்த பாவமருந்தும் அகமே வைத்தெங்களை ஆட்கொள்வாய். சிவசிவா சிவசிவா ரகரா ரகரா. அலையிலே துயிலாதிவராகவாம் ஆயிரத்தெட்டாண்டிலோர் பிள்ளை சிலையிலே பொன்மகர வயிற்றினுள் செல்லப்பட்டு திருச்சம்பதிதனில் முளையிலே மகர பாலை உமிழ்ந்து பின் உற்றதட்சணம் மீதில் இருந்துதான் உலகில் சோதனை பார்த்தவர் வைந்தரின் உவமை சொல்.